ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நூடுல்ஸ் செஞ்சாங்க கூட அக்கா ஒரு விதமாக கேட்குறா, தங்கச்சி ஒரு விதமாக கேட்குறா. கரண்டியில் அதாவது பாப்பா சின்ன பாப்பா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வெஜிடபிள்லாம் போட்டு அந்த சாஸ் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கேட்டாங்க. அதுதான் இது. ஆனால் நிஜமாக சூப்பராக அப்படியே இருந்துச்சு. சூடாக கொதிக்க கொதிக்க பாப்பா வாயில் எடுத்து வச்சுங்காட்டி ஆ ஆ ஆன்னு தலையாட்டுவா பாருங்க. நூடுல்ஸ் நல்லா இருந்துச்சு. பெரிய பாப்பாவுக்கு வந்து இது மிளகு போட்டு இந்த சாஸ் ஊற்றி சாப்பிட்றதுங்க. நான் நிறைய உண்டுன்னு ஊற்றிட்டேன். உப்பு கொஞ்சம் பத்தாம தான் இருந்தது. ஆனால் சாஸ் ஊற்றி சாப்பிட்டங்காட்டி அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச அப்பனும் மகளும் மிளகு போட்டு சாப்பிட்றது. பாப்பா வந்து இதுக்கு மிளகு போட்டு சாப்பிட்றா. அவங்க அப்பா வந்து தோசைக்கு இந்த மேலே மிளகு போட்டு சாப்பிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். சுடுதாம்மா கொதிக்குது ஆ ஆங்கிறான். மூணு குச்சி ஆயிருக்குதுங்க. அது இந்த இடத்துல இருக்கிறது ஃபஸ்ட்டு இருக்கிறது பெரிய குச்சி, அதுக்கு அடுத்தது ரெண்டு சின்ன குச்சாகி இருக்குது. இன்னும் அந்த லாஸ்ட்டில் கட்டலிங்க. தென்னை மரத்து நிழல் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் என்னாச்சு அப்படியே பச்சையாகவே இருக்குது, அறுத்து போட்டது மாதிரியே. இந்த சைடு கட்டியிருந்துருக்கலாம், இன்னைக்கு கட்டிக்கலான்னு விட்டாச்சு. இதெல்லாம் காஞ்சான் கிடக்குதுங்க. இதெல்லாம் கட்டணும். நேற்று இதை நினைக்கல, இது கட்டியிருந்துருக்கலாம் கம்முன்னு. இது ஃபுல்லாக காஞ்சிருக்குது. அந்த ஓரத்தில் மட்டும் காயவே இல்லைங்க, இங்கே மட்டும் காஞ்சிருக்குது. மரத்தடியில் இருந்த நிழல்ல காயில, அவ்வளோதான். கழுத்து புடி சாமி, ஏதோ குரலி நரிச்சு கொண்டு போடாத.
ஆ அப்புறம்
மூஞ்சியெல்லாம் மூஞ்சியெல்லாம் கழுவு.
டிச்சு ரக்ஷா போட்டுட்டா, டிச்சு ரக்ஷா போட்டுட்டா.
இவங்களுக்கும் போட்டாச்சா? இவங்களுக்கு இன்னும் போடலையா?
இல்லை போடல. இது இறங்க தெரியாம உட்காந்துருக்குது.
ஐயோ ஐயோ அப்படியா? சோ சாமி.
ம் ஆ ம் ஆ ஆ. எத்தனை ஷாம்புடி போட்ட?
ஒண்ணுதான்,
ஆளுக்கு ஒண்ணா?
ஆ ஒன்னே ஒண்ணுதான். ஆ, அழகா இருக்குது பார்த்தையா?
ம் மூஞ்சி எப்படி கழுவுறது?
குளிச்சுட்டு அது காஞ்சாதான் செமையா இருக்கு.
மூஞ்சி தெரியல, விட்டுட்டு நான்.
காஞ்சா தான் நல்லா இருக்கும்.
நீ முதல்ல சோப்பு போட்டு கையை கழுவு. சூற கதை காலத்தெல்லாம்
ஆஹா இல்லை, நல்லா பார்த்தேன்னா நல்லா குஞ்சுங்க.
அது கையை ரெக்க வர அச்சோடு இருக்குதுன்னு குழந்தைங்க கேட்டேன். கோழி குஞ்சுக்கு ரெக்கையை அச்சோடுது இருக்கு அப்படித்தானே?
ம்
வா பெருசாயா அப்படி வந்து இருக்கு.
எடுத்து ஆனந்த் பக்கெட் எடு, இந்த பக்கெட்டு.
தூ வெளியே குளிச்சாச்சு. புச்சு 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 குளிச்சுட்டு ஜம்முன்னு ஆயிடுச்சு. ஜம்முன்னு கச்ச கச்ச கச்சன்னு இருந்தது. விடு ஓடுதான்னு பார்க்கலாம்.
ஆ ஓடிடும்.
கௌசி விட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பெரிய பாப்பா வந்து மாட்டுக்கண் பிடிக்க போகிறான். ஏய் இந்த ட்ரெஸ்ஸு நான் இந்த இடத்துலயே மாட்டுக்கண் பிடிச்சிட்டு இருந்த ட்ரெஸ்ஸு. வாடா இப்படி வாடா. வந்து அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, சின்ன குழந்தைகள் பிடிச்சிருந்தாங்க, அப்புறம் லொல்லு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பிடிக்கிறதுல பயந்துக்கிறாங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கு. சின்னதாக ஆடெல்லாம் பிடிக்கிறக்குள்ள வந்துடுவா. ஓ எனக்கு காட்டுக்குள்ளே அப்படின்னா வேலைக்கு ஹெல்ப்பர் வந்து ரக்ஷா தான். வீட்டில் அப்படின்னா அவங்க அனு. ரெண்டு பேரும் பிடிச்சது ஒருத்திக்கு அப்படி பிடிக்குது, ஒருத்திக்கு பிடிக்குது. மேடம் அங்கே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அங்கே இருக்குது பாரு. அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற மாதிரி நோக்கிட்டு இருக்கிறாள். மண்டையில் இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ உம்பாட்டுக்கு நீ நில்லு, அது ஒன்றும் பண்ணாது. நீ உம்பாட்டுக்கு நில்லு,
தள்ளு.
அது ஒன்றும் பண்ணாதுடி.
நீ எனக்கு ஓடவே கூடாது, நீயே புடிச்சு என்னமோ பண்ணு. இப்படியே போனா
மூக்கண குத்துறக்கு முன்னாடி பா முன்னாடி பார்த்துருக்கிறீங்களா எப்படி ஓடு என்ன பண்ணும்னு?
தெரியாது, எனக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் நான் வந்து எனக்கு
உனக்கு தெரியாது. சரி ஓகே விட்டுரு. சரிடி. ஏன்டி இப்படி பண்ற ரெண்டு நாளா ஷேட்டை இழுத்து பிடிச்சா நின்னுக்கு ஜாமி மூக்கணம் குத்துனதுக்கப்புறம்.
சரி புடிச்சு கொண்டு வர.
மேடமோட கருத்து என்னன்னா, நீ என்னை இடிக்கிறக்காக பண்ணிட்டு இருக்கிற, அது என்னை இழுக்குது, இந்த மாதிரிலாம் ஓடுனா நான் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க நின்றுட்டாங்க பின்னாடி. நான் தான் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கிறேன். இது துடிக்குதுங்க. நேற்று இருந்தேனோ ஏன் கம்முன்னு வந்துட்டு இருந்து கோல்டு முன்னேறிச்சு. அப்போ நீ போடி போய் தண்ணி குடிடி. அப்போ அப்பா உனக்கு என்னடி தும்புது? ம் வா. கம்புடு வந்தா தான் நான் தலையில் இருக்கிறதும் கலந்துருச்சு, கொம்பு கவுரும் கலந்துருச்சு. இப்போ போய் பார்ப்போம். பேபி ஏன் அங்கே யாரும் சொந்தக்காரர் இருக்கிறாங்களா?
அங்கே பார்க்குறேன். ஆ அவனாக்கி இருக்கிற. டேய், அதனால நானும் இருக்குதாட்டு இருக்குது, எனக்கு பார்க்குது தெரியல.
எனத்தடி பார்க்குறேன். பார்த்தா ஆட்டமெல்லாம் போட்டேன்.
ம் ம் ம். ஆத்தாளாட்டவே ஆத்தான ஒன்று மாடு பெருசாட்டு இருந்தது, இதுவும் பெருசாயிரு.
ம் அடுத்து இதுக்கு பெருசாயிருமா?
ஆத்தா எத்தனை நாற்பதாயிரத்து சில்லறை என்னமோ வாங்கிட்டான் அவன்.
ஆ எத்தனா நீத்துல எத்தனா நீத்துல
ஆ அது எத்தனை இப்போ ஈத்தெல்லாம் கம்மியாக தான் இருக்கு நம்மக்கிட்ட. அப்புறம் கடைசியில் பால் எங்கே கறந்து அதே கண் போட்டது உடம்பு சரியில்லையா அது போச்சு.
பால் எத்தனை கறந்தது?
மண்ணை மண்ணான்னு தின்னுதுன்னு
அந்த மாடா? அந்த மாட்டுக்கு பிறந்தது.
கார்த்தியோட ரெண்டு வருஷம் முடிஞ்சது. அதனால தான் அண்ணன் கொடுக்க வேண்டாங்கிறான். அப்படித்தானா?
அவனு என்ன சொல்கிறான்னு தெரியல. அவன் கொடுக்கலிங்கிறேன்.
அது என்ன தண்ணி கட்டி தீவனம் தண்ணி போட்டால் அவன் இவனை
தீவனம் திங்கிறதுக்கு போடாமல போர் போகிற அள்ளி அள்ளி பால் விற்கணும் அந்த அளவுக்கு.
அதெல்லாம் அவன் அவனை இவனை வர சொல்லி, அவன் பேர் என்ன அவன் பேர் என்னமோ சொல்லுவான் நான். அவனை வந்து விரட்டி போக சொல்லிட வேண்டியது.
அங்கே முத்தானா
ஆ என்ன அப்புறம்
இங்கே என்ன இருக்குதுன்னு மேயறேன்னு எனக்கும் தெரியல.
ஆ இருக்குது ஒரு ஒன்றுமில்லாத எனக்கு கரல்றது இதைத்தான் கரளவும். ஏதோ நம்மளுக்கு வேண்டியது மழை வராத ஆண்டவன் பண்றதுனால இன்னும் ஒரு நாலு நாளைக்கு யாராவது இருந்தா நாளைக்கு பொழுது பார்த்தா தான் கிட்ட சேர்த்திடுவேன் இல்லையா?
ம் ம் இப்போ தான் மனசு நிம்மதியாக. அப்படி இருந்து காலையில் பயமாக இருக்குதுங்க, மழை வந்துருமோ மழை வந்துருமோன்னு. அந்தளவுக்கு பயங்கரமாக மழை காட்டுது. பத்து மணி வரைக்கும் பத்து மணி வரைக்கும் மேகமூட்டமாகவே இது இருந்துச்சு. இன்றைக்கி பன்னெண்டு ஒரு மணி வரைக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் வெயில் வந்துச்சு, அதுக்கப்புறமா மூடிக்கிச்சு. மனசு நிம்மதியாக அறுத்து போட்டாச்சு. நாலு குச்சி இது பண்ணியிருக்கிறோம். இன்னும் அந்த வயலில் அறுக்கவே இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வயலில் அறுக்கலை, இன்னும் கட்டிட்டு தான் இருக்கிறோம். நாலு குச்சாக இருக்குது. அந்த பக்கம் தட்டே இல்லை, ஒரு குச்சி தான் இப்போ ரொம்ப சின்ன குச்சாக இருந்திருக்கும். இந்த வயலில் மூணு குச்சாக இருக்குது. மேல் வயல் மாடு கட்டி சாணி உரம் இருந்தங்காட்டி பரவாயில்ல, அது மட்டும் நல்லா வளர்த்தி வளர்த்தியாகவே இருக்குது. இன்னும் அதை அறுக்கவே இல்லைங்க. எல்லாம் கட்டி முடிச்சிடலாம். வானம் வேற ஒரு மாதிரி இருக்குது. தைப்பூசத்துக்கு இது மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா அறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அது பச்சை இருக்குதுன்னு விட்டாச்சு. இப்போ எடுத்து ஊனியாச்சு. மேக்ஸிமம் நான் தான் குச்சி ஊனினேன். இந்த குச்சி நான் இல்லை, அங்கே ரெண்டு குச்சி நான் ஊனிக்கிறேன். அப்புறம் எல்லாமே என்னோடய பங்கு இல்லை. என்னோடய பங்கு இருந்ததுன்னா மட்டும்தான் என்னோடய பங்கு இருக்குதுன்னு சொல்லுவேன். என்னோடய பங்கு இல்லைன்னா என்னோடய பங்கு இல்லைன்னு சொல்லிடுவேன். என்னமோ பூச்சி வேறு கொய் கொய்ங்குது. இதை கட்டி முடிச்சுட்டு அங்கே போகலாம். மாட்டுக்கன்று இன்னும் அவுத்துட்டு போகலை. மாடு மாட்டுக்கன்று இல்லை, மாடு. அவள் இன்னும் ராட்சசத்தனமாக ஆக்ரோஷமாக இருக்கிறா. மற்றவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி பார்ப்போம்.
இது பச்சை பச்சையாக இருக்குது, இது கொஞ்சம் காஞ்சு போச்சு. எல்லாமே நிழல்ல இருந்ததுங்க. இது மட்டும் கொஞ்சம் வளர்த்தியாகவும் இருக்குது, பச்சையாகவும் இருக்குது. அதனால வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வச்சாச்சு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப நல்லானா இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சம் பச்சை அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப பச்சை அடிக்குது. இது இதெல்லாம் அந்த குச்சில் நிறையாவே இருக்குது, பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக. இங்கே பாருங்க, அந்த மரத்தில் தான் மயில் நிறைய இருக்குது, அதுதான் கத்துது. அங்கே நிறைய மரம் இருந்துச்சுங்க. இந்த சைடு இருந்து இந்த சைடு இப்படி போகணும், அப்படி போகணும். எவ்வளோ மரம் இருந்துச்சு, காஞ்சு போச்சு, எல்லாமே வீணாக போச்சு. அப்பா நம்ம வீட்டு பக்கத்தில் பாப்பா சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தோம்னா நம்மளது இந்த இடத்துல எல்லாம் தென்னை மரம் இருந்துச்சுங்க. ஒரு இருபத்தி ஆறு மரம் இருந்துச்சு. வேடையில் எல்லாமே வீணாக போச்சு. இத்தனைக்கு காசு கரண்ட்டுக்கு தான் வாங்கி, அதாவது கரண்ட்டுக்கு காசு கட்டி தான் தண்ணி விட்டுட்டு இருந்தோம். ஏன்டி இவளுக்கு என்னாச்சு? ஏம்மா மா என்னாச்சுமா? ஓட்டமாக ஓடுறா. அந்த மாதிரி இங்கே ஒரு இருபத்தி ஆறு புள்ள இருந்துச்சு. இருந்திருந்தால் நம்ம வீட்டில் அந்த சைஸ்க்கு தான் இருந்திருக்கும். அது அதெல்லாமே ஒட்டுக்கா வச்சதுதான். இதெல்லாம் வந்து வீட்டில் ஒரு ஏழு எட்டு மரம் அது பக்கத்துலேயே இருங்காட்டி எப்படியோ தப்பிச்சுக்குச்சு. அது கூட வச்சது தான் இங்கெல்லாம். இதெல்லாமே தண்ணி விட முடியாது, லாரியில் தண்ணி வாங்கி தான் ஊற்றி கட் வாங்கி இது பண்ணணும் மாட்டேங்குது அப்படின்ட்டு இருந்தங்காட்டி விட்டாச்சுங்க. இல்லைன்னா இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறு மரம் இருந்துச்சு. த்ரீ லைனு, மூணு லைனு. அந்த இந்த இது காஞ்சப்போ தான் அங்கே எல்லாமே காஞ்சு போச்சு. இந்த தண்ணி இல்லாதப்ப அங்கேயும் தண்ணி இல்லாமல் வீணாக போச்சு. பாருங்க, எல்லாமே ரொம்ப பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் காஞ்சு போச்சு. இதெல்லாம் வெயில் அடித்த பக்கம் இருந்தது, இதெல்லாம் நிழல் பக்கம் இருந்தது. அதனால தான் முன்னாடி வைக்கிறோம். இது ஏன் இவ்வளோ ஹைட் ஹைட்டாக இருக்குதுன்னு பார்த்தா இந்த இடத்துல மட்டும் நல்லா வந்திருந்தது, அதனால தான் இப்படி இருக்குது. அவள் ஏதோ பயந்துட்டு நிற்கிறா, பார்ப்போம். இது முக்கியமாக அவனாசி சொல்கிற கருத்துங்க.
ஆட்டம் நல்லா கட்டுதே, ஆட்டம் போட்டால் மழை வருமாமாங்க.
நாட்டு மாடு ஆட்டம் கட்டுச்சுன்னா மழை வரும், அதனால தான் அது குஷியில் ஆட்டம் கட்டுது அப்படிங்கிற மாதிரி அவனாசி சொல்கிறதுனால எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது.
ஆனால் தட்டெல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் மழை ஆட்டமான ஆட்டம் ஆடுது. அதான் அதான் அவனாச்சி, ஏன் அவனாச்சி?
காட்டுக்குள்ள இன்னும் தட்டு மேவரத்து லைனில் கட்டவே இல்லைங்க. இங்கெல்லாம் குச்சி உணவே இல்லை. அதனால தான் பயந்துட்டு மேகம் ஏன்னா கருக்களாகவே இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குதுன்னு தெரியல. அதனால் அறுக்கிறத விட்டுட்டு அது பச்சையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிலத்தோடு நின்னாலும் பரவாயில்ல, அறுத்து வச்சதெல்லாம் கட்டிடலான்னு சொல்லிட்டு ஜம்முன்னு அறுத்து வச்சுட்டு சி அறுத்ததெல்லாம் கட்டி வச்சாச்சுங்க.
அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ ஆ. அதான் அதான்.
மேடம் என்னமா ஆட்டுறாங்க பாருங்க தலையை.
ஆ ஆ.
ஏன் தான் இவளை மட்டும் எனக்கு அவ்வளோ பிடிக்குன்னு தெரியல. இவ பாப்பாவை கரெக்ட் பண்ணவே முடியலைங்க. மூக்குணங்கத்துல இருந்து பயந்துட்டா.
அதான் அதான்.